வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு கோவில் வெடி வழிபாடு இருக்கிறது. அந்த வெடி சத்தம் கேட்டால் அங்கிருக்கின்ற அன்னை நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவாள் என்ற நம்பிக்கையும் பிரார்த்தனையும் இருக்கிறது. அது எந்த கோவில்? சபரிமலை என்று அழைக்கப்படுகின்ற மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலில்தான் இந்த வெடி சத்த வழிபாடு இருக்கிறது. இந்த கோவிலில் பட்டாசு வெடிக்கும் ஒரு வழக்கம் இருக்கிறது. கோவிலுக்கு வெளியே பட்டாசு சத்தம் கேட்கும். அப்படி யாருக்காவது ஒரு வேண்டுதல் நிறைவேறுகிறது, இல்லை வேண்டுதல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு வெடி சத்தம் கேட்டால் அவர்களுடைய பிரார்த்தனை பலிக்கப் போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாடு வேறு எந்த கோவிலும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இது ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலில் 16 அடி உயர ஒரு புற்று இருக்கிறது. ஒரு பெரிய புற்று. இவ்வளோ பெரிய புற்று நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. புற்று வழிபாடு செய்வது ராகுவினுடைய பாதிப்புகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம். பொதுவாகவே இந்த புற்று என்பது ஒரு 6 அடி அல்லது 7 அடிக்குள்ளாக தான் வளர்ந்து இருக்கும். அவ்வளோ பெரிய புத்துக்களை தான் நம்ம பார்த்துருப்போம். அதுவே இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி மலைக்கின்ற மாதிரி இந்த புத்துக்கள்லாம் நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் இங்கிருக்கின்ற புற்றானது கிட்டத்தட்ட 16 அடி உயரத்தை தாண்டி நிற்கின்றது. இவ்வளோ பெரிய புற்று, அதுவும் பெரிய புற்று. ஒரு பெரிய பாம்பு, இவ்வளோ பெரிய பாம்பு அதுக்குள்ளே இருந்திருக்குமா அப்படின்னு நினச்சி பார்க்கும்போதே மலைக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு புற்று மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் இருக்கிறது. இந்த கோவிலில் அன்னை மட்டும்தான் இருக்கிறாள். நீங்கள் வேறு எந்த தெய்வங்களையும் இந்த கோவிலுக்குள் பார்க்க முடியாது. இந்த அன்னைக்கு காவலாக கால பைரவர் இங்கே இருக்கின்றார். அவருடைய சந்நிதியில் ஒரே ஒரு இந்த பலிபீடம் போன்ற ஒரு கல் மட்டும்தான் கால பைரவருக்குரியதாக வழிபாட்டுக்குரியதாக இருக்கிறது. மற்றபடி எந்த சிலைகளுடைய வழிபாடும் இந்த கோவிலுக்குள் இல்லை. அன்னை மட்டுமே வீற்றிருக்கின்றாள் இந்த கோவிலில். இப்படிப்பட்ட ஒரு அற்புத தலத்திற்கு நீங்கள் ஒரு முறை சென்று வாருங்கள். ராகு நிற்கின்ற இடங்களான லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது லக்கணம், இரண்டாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம். மற்ற இடங்களில் இருந்தால் கூட இந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்மால் குறைத்து கொள்ள முடியும். ஆனால் இந்த 4 இடங்களில் லக்கணம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த 4 இடங்களும் ராகுவினுடைய பாதிப்புகளை ரொம்ப வீரியமாக செயல்படுத்தக்கூடிய ஸ்தானங்கள். அப்படிப்பட்ட இந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்வதற்கு புற்று வழிபாடு மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடாகும்.
இந்த கோவிலில் நீங்கள் எந்த வேண்டுதல் வைத்து கொண்டாலும், இப்போ கல்யாணமே ஆகாத கன்னி பெண்கள் இருக்கின்றார்கள், இல்லை காளையர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் கல்யாணம் ஆகணும், சீக்கிரமாக எனக்கு கல்யாணம் ஆகணும் அம்மா அப்படின்னு வேண்டிக்கிட்டாலும் சரி, இல்லை ரொம்ப காலமாக குழந்தை பிறப்பு இல்லாமல் இந்த குழந்தை பாக்கியத்திற்காக கோயில் கோயிலாக அலைஞ்சிட்டு இருக்க தம்பதியராக இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து எனக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கொடுமா அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டாலும், வேலை இல்லை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு கவலைப்படுகின்றவர்களாக இருந்தாலும் இந்த கோவிலில் எந்த வேண்டுதல்களை வைத்தாலும் இந்த கோவிலில் வெடி சத்தம் கேட்டால் நிச்சயமாக நடக்கும். வெடி சத்தம் போடுவதற்கு நீங்கள் பட்டாசுலாம் வாங்கிட்டு போக வேண்டாம். அந்த கோவிலிலே இதற்கான வசதிகளை செய்து தந்திருக்கின்றார்கள். நீங்கள் வந்து உங்களால் இயன்ற அளவு இப்போ ஒரு 50 இல்லை 100 ரூபாய் அப்படி கொடுத்தீங்கன்னா அதற்குரிய பட்டாசுகளை வெளியே வெடிப்பார்கள், கோவிலுக்கு வெளியே வெடிப்பார்கள். இது எப்படி நடக்கும்? நாங்களும் இந்த கோவிலுக்கு போனப்போ இதை முயற்சி செய்து பார்த்தோம். அங்கே கோவிலில் ஒருத்தர் மைக்கோட உட்கார்ந்துருந்தார். எதுக்காக மைக் வச்சிருக்காருன்னு பார்த்தா கீழே வந்து வெடி சத்தம் போடுவதற்குன்னு அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் பலகை இருந்துச்சு. அதில் ஒரு 50 100 அப்படின்னு எழுதி வச்சுருந்தாங்க. சரி, முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எங்களுடைய குடும்பத்தினார் பேரை சொல்லி ஒரு காசை கொடுத்த உடனே மைக்கில் வந்து சொன்னாங்க, இவருடைய பிரார்த்தனைகள் நிறைவேறப் போகிறது, பலிக்கப் போகிறது அப்படின்னு சொன்ன உடனே வெளியில் ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. கோவிலுக்கு வெளியே இதற்கான ஆட்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த வெடியை வெடிக்க செய்கின்றார்கள். இந்த சத்தம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது. உண்மையில் பட்டாசு என்பது ராகுவினுடைய அம்சம். அந்த பட்டாசின் சத்தம் வந்து இந்த மண்டைக்காடு பகவதி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான சத்தம். அதனால் அவள் மகிழ்வாள் என்பதற்காக இங்கு வருகின்றவர்கள் இந்த பட்டாசு சத்தத்தை அன்னைக்கு காணிக்கையாக தருகின்றார்கள். அவர்களுடைய வேண்டுதல்களும் நிறைய பேருக்கு இங்கு வந்து பலித்திருக்கின்றது. சத்தம் சின்ன குழந்தைகளுக்கு மட்டும்தான் ஒரு சந்தோஷத்தை தரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கோவிலில் இருக்கின்ற மண்டைக்காடு பகவதிக்கு வெடி சத்தம் ரொம்ப பிடிக்கும். எந்த வேண்டுதல்களையும் இந்த வெடி சத்தம் போட்டால் நிறைவேற்றி வைப்பாள் என்பதையும் அந்த பெண்மணியிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வெடி சத்தம் கேட்டு அன்னை நிச்சயமாக அதற்கு நல்ல பலன்களை தருவாள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.